Praise the Lord. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் இறை வார்த்தை ஏழு. உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். உன்னை கை நெகிழ மாட்டேன், கை விடவும் மாட்டேன் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். மோசேயுடன் நான் இருந்தது போல உன்னோடும் நான் இருப்பேன் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். என்னிடம் வருபவனை நான் புறம்பே தள்ள மாட்டேன் என்றவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் என்றவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு வலி வலிமை அளிப்பேன் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். துன்ப நாளில் காவல் அரணாய் இருப்பவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். நேர்மையாக நடப்பவருக்கு ஒரு தீங்கும் வராது என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவராகிய நான் என்றுமே மாறாதவர் என்றவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த நாளில் இந்த இரவு பொழுதில் நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார் என்ற இறை வார்த்தையை நீர் கொடுத்திருக்கிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் எங்களை ஒன்று கூடி ஜெபிக்க வைத்த உமது மேலான கிருபைக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பல்வேறுபட்ட தர குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை குறித்து கவலைப்படுகிறோம், கலங்குகிறோம் ஆண்டவரே. மனித இயல்பின்படி நான் ஆண்டவரே, அப்பா நீர் சொல்லியிருக்கிறீரே, நீங்கள் கவலைப்படுறதுனால ஒரு முழம் உங்களில் எப்படி கூட்ட முடியும் என்று சொல்லி, உடைக்காக நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? காட்டு மலர் செடிகள் எப்படி வளர்கின்றன என்ற கவனிங்கள். அவை உழைப்பதும் இல்லை, நூற்பதும் இல்லை. ஆதலால் எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என்று கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் பிற இனத்தாரே இவற்றையெல்லாம் நாடுவர். இவையாவும் உங்களுக்கு தேவை என்று உங்கள் விண்ணகத் தந்தைக்கு தெரியும். ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவருடைய ஆட்சியும் அவருக்கு ஏற்படுகின்ற நாடுங்கள். அவை பின்பு அவை உங்களுக்கு அனைத்தும் சேர்த்து கொடுக்கும் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, நாளைக்காக கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நாளை கவலை போக்க நாளை வழி பிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்றன்றுள்ள தொல்லையே போதும் என்ற இறை வார்த்தைகளின்படி ஆண்டவரே, இதோ நாங்கள் கவலைப்படுறதுனால ஒரு முழ கூட்ட முடியாது, ஒரு முழ குறைக்கவும் முடியாது ஆண்டவரே. அப்பா, இதோ உங்கள் கவலையெல்லாம் இடத்துல கொடுத்து விடுங்கள்னு சொன்னீங்களப்பா. இதோ பலவிதமான பாட பாரத்தோடு கவலையோடு ஆண்டவரே இருக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்க்கும்படியா இந்த நிலை நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் இறை வார்த்தையின்படி ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகள் என்னென்ன காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறார்களோ ஆண்டவரே, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, உனக்கு கவலை வேண்டாம் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே. அப்பா, எல்லா விதமான பாரங்கள், சுமைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதப்படியில் இறக்கி வைக்கிறோம் ஆண்டவரே. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போர்களே, நீங்கள் எல்லோரும் இடத்துல வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னீங்களப்பா. நீங்கள் மாத்திரமே எங்களுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய தகப்பன் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகள் ஆண்டவரே, இதோ பொருளாதார தேவை குறித்து கவலையோடு இருக்கலாம், பலவீனத்தோடு குறித்து கவலையோடு இருக்கலாம் ஆண்டவரே. குடும்பத்தில் சமாதானம் இல்லையேன்னு சொல்லி ஆண்டவரே கவலையோடு இருக்கலாம். பிள்ளைகளை குறித்து கவலையோடு இருக்கலாம், பெற்றோர்களை குறித்து கவலையோடு இருக்கலாம் ஆண்டவரே. அப்பா, படிப்பை படித்து படிக்கிற படிப்பை குறித்து கவலையோடு இருக்கலாம் அப்பா ஆண்டவரே. வேலை வாய்ப்பு கிடைக்கலையேன்னு சொல்லி பிள்ளைகள் கவலையோடு இருக்கலாம் ஆண்டவரே. திருமண காரியம் நடக்கவில்லையே, குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்லி அப்பா இந்த நாளை எப்பேற்பட்ட கவலைகளோடு பிள்ளைகள் இருந்தாலும் ஆண்டவரே அப்பா, இதோ நான் உனக்காக கவலைப்படுறேன்னு சொல்லிங்கிறப்பா. இதோ நாங்கள் எதை குறித்து நாங்கள் கவலைப்பட போகிறதில்லப்பா. உங்கள் மேலே இங்கே பாரத்தை நாங்கள் வச்சுட்டோம் ஆண்டவரே. ஏசப்பா, அனைத்திற்கும் மேலாக அவருடைய ஆட்சியும் அவருக்கு ஏற்பட நாடுங்கள், பின்பு இவை அனைத்து உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படுகிற வார்த்தையின்படி ஆண்டவரே. அப்பா, இதோ எங்கள் கவலை உங்கள் பாரங்கள் எல்லாம் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்துட்டு ஆண்டவரே உம்மை நாங்கள் முன்னிறுத்திருக்கிறோம் சுவாமி. நீங்கள் எல்லாவற்றையும் செய்ய நீர் வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. எங்கள் உள்ளத்து விருப்பங்கள் உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஏசப்பா, நீங்கள் உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்குற பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்மால் ஆகும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பலத்தால் இடை கட்டுங்கப்பா. ஒவ்வொருடைய தேவைகளும் நீர் சந்தித்து ஆண்டவரே அப்பா நிறைவு செய்யும்படியாக நாங்கள் இந்த நாளில் ஜெபிக்கிறோம் அப்பா. இனி இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை நம்ம தேடமை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.